மதுரையில டோட்டலா மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க இல்லையா? அறிவாலயம் அதிரடி காட்டியதற்கு பின்னாடி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் முக்கியமான காரணங்கிறாங்க. ஜூலை ஏழாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஒரு பத்து துறைகளுக்கு மேல டோட்டலா ஆய்வு செஞ்சிருக்காரு முதலமைச்சர். அவர் டேபிள் முழுக்க அந்த ஆவணங்கள் ரிப்போர்ட்ஸ் தாங்க. என்னன்னா, போன ஆண்டு இறுதியிலேயே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும் மக்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கு, ஆட்சி மீது அவங்களுடைய பார்வை என்ன, நாலாண்டு ஆட்சி ஓகேவா, திட்டங்கள்லாம் மக்களுக்கு முழுமையாக போய் சேர்ந்திருக்கா, எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பெருசா பிடிக்கல, இந்த ஆட்சிக்கு பாஸ் மார்க் போடுவாங்களா, ஃபெயில் மார்க்கா, இப்படி ஒரு டோட்டல் சர்வே உளவுத்துறை எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எல்லாமே செய்ய முடிய மேஜைக்கு இப்போ போயிருக்கு. அதுல பார்த்தோம்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த ஆயிரம் ரூபாய் அந்த வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை தவிர பெருசா எந்த திட்டம் மீதும் மக்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பார்வை இல்லைங்க. So fifty percent positive, fifty percent negative அப்படின்னு மார்க் வந்திருக்கு. இதுதான் சிஎம் கொதிப்படைய வச்சிருக்கு. அதனால தான் தவறு யார் செஞ்சாலும் சரி ஆக்ஷன் எடுக்கணும், வேகப்படுத்தணும் கட்சியை அப்படின்னு அதுக்கு உதாரணமாக மதுரை சம்பவத்தையே ஆக்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. இனி வருங்காலங்கள்ல நிறைய அதிரடிகளையும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க திமுக சீனியர்கள்.